அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மை எவ்வாறெல்லாம் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: லில்லதீன அஹ்சனு ஃபீ ஹாதி ஃபீ ஹாதிஹி துன்யா ஹசனா. எவர்கள் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகிலும் அழகான நன்மையுண்டு. வலதாருல் ஆஹிரத்தி ஹைர், இன்னும் மறுமை வீடானது அவர்களுக்கு மிக மேலானதாகவும் இருக்கும். வலநிஅமதாருல் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுடைய வீடு நிச்சயமாக நேர்த்தியானது, சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். இது நமக்கு தரக்கூடிய ஒரு பாடம். சில சமயம் நாம் செய்யும் நன்மைகள் நமக்கு நன்மை தருவதோடு நின்று விடாமல் ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைப்பதற்கு கூட வழிவகுக்க கூடும் என்பதாக சில நன்மைகளை நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. நம் மூலம் ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைக்கும் என்றால் அது எவ்வளவு மகத்தான பாக்கியம் என்பதை பின்னால் வரக்கூடிய வரலாறு ஒரு சிறந்த பாடத்தை உபதேசிக்கின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அஸ்ஸியரு அலாமின் நுபலா என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அப்துல்லாஹிப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வீடு ஹுர்ராசானிலே இருந்தது. அவர்களின் அண்டை வீட்டாராக இருந்த ஒரு யூதர் ஒருவர் இருந்தார். தம் வீட்டிற்கு அப்துல்லாஹிப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதை வாங்கினாலும் அதை தம் அண்டை வீட்டாரான அந்த யூதருக்கும் என்ன செய்வாங்க, வாங்கி வருவது பழக்கம் அவர்கள்ட்ட இருந்துச்சு. தனக்கு எது வாங்குறாங்களோ அதை தன்னுடைய அண்டை வீட்டாருக்கும் என்ன செய்வாங்க, வாங்கி வரக்கூடிய ஒரு பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அது உணவுப் பொருள்களாக இருந்தாலும் சரி, உடைகள், துணிமணிகள் போன்றவைகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே என்ன செய்வாங்க, தங்களுக்கு வாங்கினா அந்த அண்டை வீட்டாரான அந்த யூதருக்கும் என்ன செய்வாங்க, வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இந்த செயல் தமக்கு நோவினை தருவதாக கருதி கொண்டிருந்த அந்த யூதர் என்ன செஞ்சார், ஒரு சமயத்துல அந்த வீட்டை காலி செய்து தாம் வேறு இடத்திற்கு குடிபெயர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமையில அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய மனசுல நினைச்சாரு. அதற்கான ஏற்பாடுகளையும் செய்தார். வீட்டை விலை பேச சிலர்கள் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அவர்களிடம் அந்த யூதர் சொன்னார், இரண்டாயிரம் தீனாருக்கு தருவதாக இருந்தால், இரண்டாயிரம் தீனார் தருவதாக இருந்தால் இந்த வீட்டை எடுத்துக்கிடுங்க அப்படிங்கிற அடிப்படையில விலை பேசினார். ஆயிரத்திற்கு கூட போகாத வீட்டை இரண்டாயிரத்திற்கு இரண்டாயிரம் தீனாருக்கு விற்கிறேன் என்பதாக சொல்கின்றாயே என்று கேட்டபொழுது யூதர் சொன்ன வார்த்தை இவ்வாறு இருந்தது. நீங்கள் கேட்பது சரிதான், ஆயிரம் தீனார் என் வீட்டிற்கான விலை, இன்னொரு ஆயிரம் தீனார் என் அண்டை வீட்டுக்காரர் அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வீட்டுக்காரராக நீங்கள் இருக்க போவதற்கான விலை என்பதாக இந்த ரெண்டு விஷயத்தையும் சொன்னார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தெரிய வந்த பொழுது அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. உடனே வல்ல அல்லாஹ்விடம் துவா செஞ்சாங்க இவ்வாறு, யா அல்லாஹ், நீ அந்த யூதருக்கு நேர்வழி காட்டு என்று அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க, அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துவா செஞ்சாங்க. சிறிது நேரத்தில் அந்த யூதர் அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் சமூகம் வந்து இஸ்லாத்தை தழுவினார். அவரை அருகில் அழைத்து அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவரின் வீட்டிற்கான கிரயத்தை கொடுத்து, நீரே என் அண்டை வீட்டாளராய் இருப்பீராக, உம் வீட்டை விற்று விடாதீர் என்பதாக அப்துல்லாஹிப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி அவர்களை அரவணைத்தார்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன?
நாம் செய்யக்கூடிய சில சில நன்மைகள் ஒரு மனிதருக்கு ஹிதாயத்தை தருவதற்கு ஒரு பாக்கியமாக அமைய பெறுகின்றது. அவர் ஹிதாயத்தின் பக்கம் வந்து, நேர்வழியின் பக்கம் வந்து அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் நமக்கு பிரதிபலனை தரக்கூடியதாக, சிறந்த நல்வாழ்வை தரக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அதுதான் அல்லாஹு தாலா லில்லதீன் அஹசனு ஃபி ஹாதிஹி துன்யா ஹசனா, எவர்கள் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகிலும் அழகான நன்மை உண்டு அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறாம்னா, அந்த அண்டை வீட்டாரின் மூலமாக அல்லாஹு தாலா நிரப்பமான நற்கூலியை என்ன செய்யறான், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொடுக்கிறான். நாம என்ன செய்யணும், ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மையை நாடி நாம செயல்பட்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மறுமையிலும் சிறப்பானதாக, அழகான நன்மையுடையதாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக வாழ்ந்து வாழும் காலங்களில் நம்மை அண்டியவர்கள், நம் அண்டை வீட்டார்கள் அனைவரிடமும் நன்மையை நாடியவர்களாக செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் அதன் மூலமாக அல்லாஹு தாலா நற்பாக்கியங்களை ஈருல ஈருலகிலும் நமக்கு அல்லாஹ் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.